ஏதோ நான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு கை நாட்டாக இருந்து இந்த உலக மாணவர்களை நல்லா படிங்க, படித்தா தான் பின்னாடி உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு நான் நிறைய வீடியோக்களில் இந்த மாணவர்களை பற்றி பேசியிருக்கிறேன். இதெல்லாம் கேட்டுட்டு இந்த மாணவர்கள் எனக்கு நிறைய போனுங்க பண்ணுறாங்க, சாமி இன்றைக்கி நிறைய மாறி இருக்கிறோம், நாங்கள் இப்போது நல்லா கண்ணுங்கருத்துமாக படிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவங்க அத்தனை பேருக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் ஆத்மா வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆசிரமத்தில் இதில் ஒரு சாபக்கேடு மாதிரி ஆகிப்போச்சு. இன்றைக்கி உலகத்தில் ஒரு மதத்துலேருந்து ஒரு மதத்தில் போனால் நம்ம ஜெயிலில் பிடிச்சி போகிற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க அந்த மதத்தை தவிர வேறு மதத்துக்கு போகக்கூடாதுன்ற நிலையை உருவாக்கிக்கினாங்க. இது தெய்வ வழிபாடு, அப்படி இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடுன்றது சுதந்திரமாக அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி தெய்வ வழிபாடு பண்ணணும். இங்கேருந்து நீ போகக்கூடாது, அங்கேருந்து நான் போகணுன்னா ஒரு குடும்பத்தில் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சண்டை போட்டுட்டு அங்கே போகக்கூடாதுன்ற மாதிரி ஆகிடும். மனுஷனாக பார்க்கணுமே தவிர மனுஷனை மதமாக பார்க்கக்கூடாது. மதமாக பார்த்தீங்கன்னா வேற்றுமைகள் வரும், மனுஷனாக பார்த்தா வேற்றுமை போயிடும். இன்றைக்கி நம்ம ஆசிரமத்தில் பல முஸ்லீம்கள் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க, பல கிறிஸ்துவங்கள் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் எந்த மதத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. எல்லா மதங்களும் நல்வழியை காட்டியிருக்குது. அது கிறிஸ்துவ மதமாக இருக்கட்டும், முஸ்லீம் மதமாக இருக்கட்டும், பௌத்த மதமாக இருக்கட்டும், ஜெயின மதமாக இருக்கட்டும், இந்து மதமாக இருக்கட்டும், எல்லா மதத்தில் இருக்கிற மகான்களும் ஒரு மனிதனும் வாழறதுக்கு நல்வழிப்படுத்துறதுக்கு தான் மதங்களே துவக்கப்பட்டது. ஆனால் இந்த மதங்கள் வந்து இன்றைக்கி ஒரு ஊரில் ஜாதி பிரச்சனை வர மாதிரி மத பிரச்சனைகள் வளர்ந்து போச்சு. இந்த மத பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் தான் பெரியாள் நீ தான் பெரியாளுன்ற மாதிரி எண்ணத்தை வளர்த்துக்கின்னு என் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்னு உலகத்துக்கு வீட்டுக்கு ஒரு கடவுள், மதத்துக்கு ஒரு கடவுள், ஜாதிக்கு ஒரு கடவுள், நாட்டுக்கு ஒரு கடவுள், அதெல்லாம் கிடையாது. உலகத்துக்கு ஒரே கடவுள் அவன் ஈசன். ஈசன்னா அது ஒளி மிகுந்த பேரொளி. அது அந்த பேரொளியில தான் எல்லா மகான்களும் போய் மறையணும். அவன் எந்த மதத்தை சார்ந்த மகானாக இருந்தாலும் சரி, அந்த பேரொளியிலேருந்து தான் தோன்றினான், அந்த பேரொளியில் தான் மறையணும். இந்த மகான்கள் வந்து கடவுளாகவே முடியாது. எப்பவுமே மகான்களாக இருக்கலாம், மனுஷனுக்கு பல அறிவுரைகளை சொல்லலாம், பல நல்வழிகள் படுத்துறதுக்கு தான் மகான்களை இறைவன் தோன்ற வைக்கிறான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மதத்திலையும். ஆனால் அந்த மதங்கள் வந்து நல்வழிக்கு பயன்படணுமே தவிர, அன்புக்கு பயன்படணுமே தவிர ஆரவாரத்துக்கோ அகங்காரத்துக்கோ அமக்களத்துக்கோ பயன்படக்கூடாது. இது வந்து இன்னைக்கு நிறைய நடந்துக்கின்னு. அது மாதிரி கடவுள் வழிபாட்டில் ஏமாத்தல்ன்றது முதல்ல இருக்கக்கூடாது. கடவுள் வழிபாட்டில் பிழப்புக்குன்னு இருக்கக்கூடாது. அப்போது பிழப்புக்குன்னு இருந்ததுன்னா அங்கே தூய்மையான பக்தி இருக்காது.
அந்த கடவுள் வழிபாடு புனிதமானது. புனிதமான பொருளை போய் சேரும்போது நீ புனிதமானவனா இருந்தீங்கன்னா தான் புனிதமாக சேருவேன். எல்லா மனிதர்களையும் ஜாதி மதம் இனம் கடந்து மனிதன்ற நோக்கத்தோட பாருங்க, அன்பு பெருகும். அப்படி அன்பு வளரும் போது தான் தெய்வ வழிபாடு புனிதமாக இருக்கும். மத வழிபாடோ ஜாதி வழிபாடோ இருந்ததுன்னா அங்கே அன்பு இருக்காது, அகங்காரம் தான் இருக்கும், தெய்வ வழிபாடு இருக்காது. அதனால் ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதனால் எல்லா மதமும் இன்னைக்கு உலகத்தில் மனிதனுக்காக படைக்கப்பட்டது, மனிதன் நல்வழிப்படணுன்றதுக்காக படைக்கப்பட்டது. அந்த மதங்கள் மனிதனை அடக்கி வைக்கக்கூடாது, அன்போடு வச்சுன்னு இருக்கணும். அப்படி அடக்கி வச்சு ஏமாத்திருந்து இங்கே போகக்கூடாது, இங்கேருந்து இங்கே வரக்கூடாதுன்னா அது ஒரு ஜெயில் மாதிரி ஆகிடும். அது மத வழிபாடு மாதிரியே இருக்காது, கடவுள் வழிபாடு மாதிரியே இருக்காது. அதனால் இதையெல்லாம் மறந்து மனுஷனை பாருங்க, ஜாதியை மறங்க, மத மதத்தை மறங்க, மனிதனை பாருங்க. மனிதன் நல்லா இருந்தால் தான் தெய்வ வழிபாடு. அதனால தான் நான் நாடை பற்றி பேசுறதில்ல, மொழியை பற்றி பேசுறதில்ல, ஜாதியை பற்றி பேசுறதில்ல, மதத்தை பற்றி பேசுறதில்ல, மனிதர்களேன்னு பேசுகிறேன். ஏன் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் நல்லா வாழணும்னு தான் வந்தோம் இந்த உலகத்துக்கு. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விதத்தில் சிக்கலை உண்டாக்கிக்கின்னு அவன் சிக்கிக்கின்னு வெளியே வர முடியாத தவிச்சின்னு இருக்கிறான். இல்லை கடவுளை பற்றியே நம்ம ம முன்னோர்கள் பேசிட்டாங்க. அந்த கடவுளை பற்றி பேசுனதால மனிதனுக்கு அது புரியாமையே போயிடுச்சு. அதனால எது கடவுள், எது உண்மை, எது பொய்ன்னு அவங்களால தேர்ந்தெடுக்க முடியாத நிலைக்கு போயிட்டதுனால தடுமாற்றம் ஆகி போச்சு. எது கடவுள்? இன்னைக்கு கிறிஸ்துவ மதம் இருக்குது, முஸ்லீம் மதம் இருக்குது, பௌத்த புத்த மதம் இருக்குது, ஜெயின மதம் இருக்குது, இந்து மதம் இருக்குது. இதில் இத்தனை கடவுள்களை யார் கும்பிடுறது தான் கடவுள். இந்து மதத்தில் பலவிதமான கடவுள் வழிபாடு. எதுதான் கடவுள்? காரணம்னா மனுஷனை போட்டு குழப்பி விட்டுட்டாங்க மதவாதிங்க. மனிதன் தான் கடவுள், மனிதன் இல்லைன்னா கடவுள்ன்னே ஒருத்தர் இல்லை. ஜெர்மன்லேருந்து டேனானிட்டு ஒரு அம்மா, அந்த அம்மா கிறிஸ்டின்னு, அந்த அம்மா வந்து என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இன்றைக்கி சர்ச்சுக்கெல்லாம் அவங்க போகிறது கிடையாதான். அவங்க வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. அவங்க ஒரு பரதநாட்டிய டான்ஸர் வேறு. அவங்களுடைய மாணவி ஒரு கேள்வி கேட்டாங்களாம், இறைவன் எதுக்காக ஆன்மாவை படைக்கணும்? இந்த கேள்வி அவங்களுடைய மாணவி அந்த அம்மா கிட்ட கேட்டுக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு பதில் தெரியல. பதில் தெரியாதால நான் குரு கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு என்ன கேட்டாங்க. அப்போது அப்போ அந்த அவ்வளோ தூரத்தில் ஜெர்மன்லேருந்து அந்த அம்மா பதில் சொல்கிறாங்க. ஒரு கட்டுரையை எழுதிக்கிறாங்க. கடவுள்ன்றது இவ்வளோ நாள் என்னான்னு தெரியாத நாங்கள் மதத்தில் வாழ்ந்துக்கின்னு இருந்தோம். மதத்தில் இருக்கிற மகானை தான் வழிபட்டுக்கணும் இருந்தோம், கடவுளை வழிபடலை. இப்போ நீங்கள் பேசும்போது தான் கடவுள் வழிபாட்டுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு அந்த அம்மாவுக்கு அப்புறம் சொன்னேன், ஏம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கின, நீ வந்து இந்த கல்யாணம் பண்ணுற வயசு வர்றதுக்குள்ள ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பல துன்பங்கள் அனுபவிக்கிறோம். ஒரு பையன் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ள அவன் படிக்கணும், அவன் வேலை தேடணும், அவன் குடும்ப நடத்துகிற ஆற்றல் வரணும். இவ்வளோ பிரச்சனைகளும் சந்தித்து வந்து தான் அதுக்குள்ளே அவன் எவ்வளோ துன்பங்கள் படணும். பட்டு வந்து ஒரு கல்யாணம் பண்ணான். அப்போ நமக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வாழணும்னா ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறோம். இந்த சிரமம் நம்ம பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு நம்ம குழந்தை குட்டி பெற்றுக்காமல் இருக்கிறோமா? இல்லையே. நம்ம குழந்தை குட்டி பிறக்கலனால டாக்டர்கிட்ட பத்து லட்சம் கொடுத்தாவது ஆராய்ச்சி பண்ணின்னுக்கிறோம் அதை. அப்போது நம்ம இவ்வளோ துன்பங்களை பட்ட நம்ம அதை மறந்துட்டு நமக்கு ஒரு குழந்தை குட்டி ஓணும், அவனும் அந்த துன்பத்தை படணும் தானே விட்டுருக்குறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரம் துன்பங்களை பட்டாலும் நாளைக்கு என் பேர் சொல்ல ஒரு புள்ள ஓணும், என்னுடைய வம்சம் வளர்கிறதுக்கு ஒரு வாரிசு ஓணும் அப்படின்னு தான் இன்றைக்கி இந்த உலகத்தில் எத்தனை துன்பங்கள் பட்டாலும் அவன் கல்யாணம் பண்ணால் அவன் நாலு குழந்தை குட்டியை பெற்றுக்கிறான். சாதாரண இன்னைக்கு பிறந்த நாளைக்கு சாக போகிற மனிதனுக்கே இவ்வளோ அறிவுக்குதே, உலகத்தையே படைச்சிட்டு வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறாங்க, இறைவனுக்கு எவ்வளோ அறிவு இருக்கும்? அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்? ஆன்மாவை படைக்கிறான். ஆன்மாவை படைக்கும் போது சுத்த பொருளாக படைக்கிறான் ஆன்மாவை. ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த ஆன்மாவிலேருந்து பிரிஞ்ச மனம் வந்தது. மனம் வந்ததால் உலக செயல் வந்தது. செயல் வந்ததால் நம்ம பல துன்பங்களில் ஈடுபட்டு மாட்டிக்கிறோம். ஆனால் மாட்டிக்கினா கூட நமக்கு ஒரு வம்சம் வேணுமேனு விரும்புகிறோம். அது மாதிரி சுத்த ஆன்மாவை படைத்த இறைவன் என்ன பண்ணுறான், நம்மளை பற்றி பேசணும்னா இன்னொரு பொருள் வேணும். அப்போ இன்னொரு பொருள் எது பொருள் பேசும்? உலகத்தில் எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இறைவனை பற்றி பேசுமானா பேசாது. அது அதனுடைய ஜீவனை பற்றி தான் பேசும். அது ஜீவன் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும், அதுதான் அதனுடைய செயல். இறைவன் இருக்கிறானா இல்லையா, இறைவனை பற்றி நம்ம பேசணுமா பேசக்கூடாதா தெரியாது. ஏன்னா அறிவு கம்மி. ஆனால் மனிதனுக்கு ஆறு அறிவுன்னு சொல்லிங்கிறான். ஆறு அறிவு இல்லை மனிதனுக்கு, ஆறு அறிவுன்னு சொல்லும். ஆறு அறிவுன்னு சொல்லக்கூடிய மனிதன் சிந்திக்கிறான். நம்ம இருக்கிறோம், நம்ம எப்படி வந்தோம், எப்படி வந்தோம், நம்ம தாயால் வந்தோம், நம்ம தகப்பனால், அந்த தாய் தகப்பன் எப்படி வந்தோம், தாய் தகப்பன் இன்னொரு தாய் தகப்பன், இப்படியே எங்கிருந்து வந்தான்னா இறைவன்லேருந்து வந்தான். இறைவன்லேருந்து வந்து இன்னைக்கு எண்ண முடியாத கோடி அளவுக்கு ஆகிட்டோம் பரிமாண வளர்ச்சிகள். இந்த பரிமாண வளர்ச்சிகளில் வந்து நம்ம உண்மையாக முதன்மையாக சிந்திக்கிறது, நம்ம ரொம்ப கஷ்டம் வந்துடுச்சுன்னா கடவுளை ஒன்று திட்டுவோம், இல்லை ரொம்ப செல்வம் வந்துச்சுன்னா கடவுள் எனக்கு எவ்வளோ கொடுத்துக்கிறான்னு வாழ்த்துவோம். இது ரெண்டுமே கடவுளை இணைக்காமல் ஒரு மனிதனுடைய வாழ்வில் அவன் எந்த மதத்துக்காரனாக இருக்கட்டும், அவன் கிறிஸ்தவனாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் எந்த மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் கடவுளை இணைக்காம மனிதனுடைய வாழ்வே இல்லை. ஏதோ ஒரு கடவுளை இணைப்பான்.
இந்த கடவுளை தான் இணைக்கணும்ல. உலகத்தில் இருக்கிற கடவுள் எது எவன் கடவுள்னு சொன்னான்னா அதெல்லாம் அவன் இணைச்சி தான் வாழ முடியும். அப்படி வாழும்போது அந்த இறைவனுக்கு அது தெரியுது, நான் நம்மளை பற்றி பேசுறதுக்கும் ஒரு உருவம் இருக்குது, ஒரு உயிர் இருக்குது, ஒரு ஆன்மா இருக்குது அப்படின்ற. அப்போ இறைவனை வந்து வளர்ச்சி அடையணும்னா மனிதனை படைக்கணும். அதுக்காக ஆன்மாவை படைத்தான் இறைவன் அப்படின்னு சொன்னேன். இல்லை சாமி, இது எனக்கு தெரியாமல் போச்சு, நல்ல அறிவுரை சொன்னீங்க, நான் சொல்கிறேன் அந்த பொண்ணுக்கு. ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு தெய்வ சக்தி இருக்குது. அந்த தெய்வ சக்தியை நம்ம உணராமல் தான் நம்ம வாழ்க்கையை வீணாக்கிக்கின்னு இருக்கிறோம். நல்லா உழைக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா பொண்டாட்டி பிள்ளை குட்டியை காப்பாற்றணும், தாய் தகப்பனை காப்பாற்றணும். ஆனால் தெய்வத்தை விட்டுடக்கூடாது. எந்த நிலையிலையும் தெய்வத்தை விட்டுவிடாது. நான் போனேங்க கடவுளை கும்பிட்டேங்க கோயிலில். எப்போ கும்பிட்ட நீ? சிலையை தானே கும்பிட்ட, கடவுளை கும்பிட தெரியலையே உனக்கு. கடவுளை கும்பிடுங்கன்னு சொல்லி கொடுக்கறது தான் பிரம்மசூத்திர குழு. இவ்வளோ காலம் இவ்வளோ வயசு வரைக்கும் நீங்கள் சிலைகளை வழிபட்டு வந்தீங்க. இப்போ நமக்குள்ள ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிரை நம்மளால் அறிய முடியல. அறிய முடியாதால நமக்கு உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உயிர் இல்லைன்னு சொன்னோம்னா நம்ம இருக்க மாட்டோம். அது மாதிரி அறிய முடியாத கடவுளை நமக்கு அறியிற சக்தி இல்லை. அதனால கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறியிற சக்தி நமக்கு இல்லை. ஆனால் மகான்கள் அறிஞ்சிருக்கிறான். அதே மாதிரி மனிதனும் தன்னுயிரை அறிஞ்சவனும் உண்டு. தன்னுயிரை அறியறதுக்காக தான் சொல்லி கொடுக்குறோம். எந்த மதமாக இருந்தாலும், எந்த ஜாதியாக இருந்தாலும், எந்த வேதமாக இருந்தாலும் எல்லாரும் தன்னை உணராத ஒரு தெய்வ வழிபாடு எதுவுமே கிடையாது. வேம்பண்ணா அழகாக சொல்லுவார், தன்னை தான் உரைய உணராமல் தாரகம் வெளியாக்குமோன்னு. புக்குங்களை வச்சுக்கின்னு படித்து எதை சொன்னாலும் அது அந்த வேத நூலை கொளுத்தி சாம்பலாக்கி தண்ணியில் கரைடா, தெய்வம் மனிதனுக்குள்ள இருக்கிறான், தேடி எடுடான்னு. அப்படிப்பட்ட வேத நூலில் கடவுளை பற்றிக்கிறதை தவிர எந்த வேத நூலை படிச்சும் ஞானி ஆகவே முடியாது. உன்னை நீ தேடும்போது தான் நீ ஞானியாவ. அதனால தான் நான் சொல்றது, கடவுளை தேடாதீங்க, முதல்ல உங்களை தேடுங்கன்றது. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் கடவுள் யாருன்னு தெரியும். உங்களை யாருன்னு தெரியாத வரைக்கும் கடவுளை, அது எந்த மதத்து மனுஷனாக இருந்தாலும் சரி, அதுதான் முடிவு. அப்படிப்பட்ட முடிவான நிலையே கொஞ்ச நாள் பக்தி தேவை, சர்ச்சு போகணும், மசூதி போகணும், இந்து கோயில்கள் போகணும், எல்லாம் தேவை. அது வந்து வளர்ச்சி, மனசில் ஒரு நம்மளை விட உயர்ந்த பொருள் இருக்குதுன்னு உணர்றதுக்கு தேவைப்படுது. ஆனால் அதுவே முடிவு வேறு இருக்கக்கூடாது. இதெல்லாம் உணர்த்துற கடவுள் யார்? அதை நான் அறியவனவா? நான் மனிதனாச்சே, ஆறு அறிவு மனிதனாச்சே, நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தன்னை தனக்குள்ளவே தேடி தன்னை பார்க்கறது தான் மோட்சம், முக்தி. அப்படி தன்னை பார்க்குற நிலையை தான் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்கிக்கும் போது அவனுக்கு தன்னுன்ற ஒரு தைரியம் வருது. யாரும் தேவையில்றா, கடவுளுக்குறான் என்னை காப்பாற்றணும். எந்த மாதிரியான தள்ளாட்டத்தில் எந்த மாதிரியான குழப்பத்துங்களுக்கும் அவன் ஈடுபட மாட்டான். பாடங்களை நல்லா பண்ணீங்கன்னா அதனுடைய நிச்சய பலன்கள் உண்டு. பாடம் பண்ணாத உபதேசம் வாங்கிறதால ஒரு பலனும் கிடையாது. எல்லாருக்குமே சொல்கிறேன், உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் நல்லா பாடம் பண்ணுங்க, அதனுடைய பலனை அனுபவிங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற அறிவுரை.
எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? ஏன்னா சாப்பிடாம யாரும் உட்காரக்கூடாது. நம்ம ஆசிரமத்தினுடைய குறிக்கோளை பசி இருக்கக்கூடாது. அன்னதானம் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம பண்ணுறோம். இப்போ அதை பார்த்து பல சீடர்கள் அங்கங்கே அன்னதானம் பண்ணுறாங்க. ஏன்னா மனுஷனுக்கு போடுறோன்னு நினைக்கக்கூடாது. மனுஷனுக்குள்ளே கடவுள் இருக்கிறோம். அந்த கடவுளுக்கு அன்னதானம் பண்ணுறோன்னு நினச்சின்னா வேற்றுமை வராது. அதனால் சாப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம ஆசிரமம் கட்டின காலத்துலேருந்து எவ்வளோ கஷ்டத்தில் கூட இந்த சாப்பாடு போடுறதை நான் நிறுத்தந்தே கிடையாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு மாதம் சாப்பிடும்போதும் முதல்ல ஒரு பத்து பேர், அப்புறம் ஒரு இருபது, அப்புறம் ஒரு முப்பது, அப்படி போட்டுன்னு இருக்கும்போது கூட நான் என்ன நினச்சேன், இவ்வளோ தான் நம்மளால் முடியுமா, இதுக்கு மேலே முடியாதான்னு. இன்றைக்கி ரெண்டாயிரம் பேர் ரெண்டு நாள் சாப்பிட்றாங்க. இது ஒரு சந்தோஷம், நம்மளாலேயும் முடியுது அப்படின்ட்டு. அன்னதானம் ரொம்ப அவசியமானது. மனுஷன் வாழ்க்கையில் சாப்பாடுன்னு ஒன்று இல்லைன்னா உயிருன்னு ஒன்று இருக்காது. அப்புறம் ஜாதி, மதம், கடவுள் இதெல்லாம் கூட எதுவும் அந்த மனுஷனை காப்பாற்றாது, சாப்பாடு தான் காப்பாற்றும். அப்படிப்பட்ட சாப்பாடை கொடுக்கறது நம்ம மனுஷனுக்கு கொடுக்கல, கடவுளுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற நினைப்போடு நம்ம இதை செய்கிறோம். இதை யாரும் இங்கே சாப்பிடாம பட்னியாக கிட்னியாக உட்காரக்கூடாது. கடவுள் வழிபாடுன்றது சாப்பிடாம உடலை வருத்திக்கணும்னு சொல்லவே இல்லை கடவுள். ஆனால் கடவுள் வழிபாட்டில் இந்த உண்ணாவிரதம் ஒரு பொழுது எதுக்காக இருக்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு பொழுது இருக்கிறதாலேயோ அந்த உண்ணாவிரதம் இருக்கிறதாலேயோ கடவுளுக்கு ஒரு பயணம் கிடையாது. மாதத்தில் ஒரு வாட்டி, ரெண்டு மாதத்தில் ஒரு வாட்டி இந்த ஒரு பொழுதுக்குது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு பொழுதெல்லாம் வகுத்து கொடுத்தது. அது செய்யறதால ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்குன்னு எப்பவுமே சாப்பிடாத கடவுளை வழிபடுறேன்னா அது மூடத்தனமாக போயிடும். சாப்பாடு இல்லாமல் வழிபடுறது மகான்கள். ஏன்னா அவங்களுக்கு பசி, தூக்கம், தாகம் இந்த மூணும் கிடையாது. அதனால் அவங்க சாப்பிட்ணுன்னு அவசியம் கிடையாது. ஆனால் சராசரி மனுஷன் எந்த மகானாவது போய் எந்த கம்பெனிலையாவது வேலை செய்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி சோட்டணும். எல்லா மகானும் உட்காந்துருந்தால் போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டான், இல்லை மகான் உட்காந்துருந்தா எடுத்துன்னு வந்து போட்டு சாப்பிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது, உடலில் பலம் தேவை கிடையாது. ஆனால் மனுஷன் வேலை வெட்டி பார்க்கணும், குடும்பத்தை பார்க்கணும், பல பிரச்சனைகளை சந்திக்கணும். அப்போ சாப்பிட்டா தான் உறுதியாக இருக்கணும். ஆனால் இந்த சாப்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். மனுஷன் ஏதோ சும்மா கிடைக்குது சோறு, மூக்கு பிடிக்க போடலாம் அப்படின்னு போட்டுட்டுனா மூச்சு வராது போகும், மூச்சு திணற ஆரம்பிக்கும்.
ஆன்மீகத்தில் இருக்க பயணம் பண்ணுறவங்க எப்படி சாப்பிட்ணுன்னா அரை வயிறு சாப்பிட்ணும், கால் வயிறு தண்ணி இருக்கணும், கால் வயிறு காற்று இருக்கணும். அப்போது அவங்க உடல் சீராக இருக்கும். அது மாதிரி இல்லாத இஷ்டத்துக்கு போட்டு அடைச்சோம்னா காற்று நிற்காது, தண்ணி நிற்காது, உபத்திரம் கொடுக்கும் உடம்பு, அந்த மாதிரி இருக்கும். அதனால் சாப்பாடு அவசியம், எல்லாரும் சாப்பிடணும். அதை தான் நம்ம இங்கே ஆசிரமத்தில் ஆசிரமம் கட்டின காலத்துலேருந்து பதினெட்டு வருஷமாகவும் அதான் செய்துன்னுக்கிறேன். அதனால் அதை யாரும் பட்னியாக வந்து உட்காந்து இங்கே கிளாஸ் கேட்கறதோ இல்லை கேள்வி கேட்கறதோ இருக்கக்கூடாது. எல்லோரும் யாராவது கேள்வி கேட்கணுன்னா வாங்க.
ஐயா நான் மதுரவாயிலேருந்து. ஹலோ ஐயா, மதுரவாயிலேருந்து வரேன்யா. என் பேர் கார்த்தி. ஆ. இப்போ நான் வந்து என்னென்னா, நான் ஞானி ஆகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு என்னென்னலாம் தகுதிகள்லாம் தேவையோ அது எல்லாமே நான் ஆ இருக்கேன்.
வீட்டை விட்டு வெளியே போயிடணும். அப்பா அம்மா இருக்கிறாங்களா அவங்களெல்லாம் விட்டுடணும், சொந்த பந்தத்தெல்லாம் விட்டுடணும், ரோட்டில் சுற்றணும், சொக்கா போடக்கூடாது, மானம் இனம் இருக்கக்கூடாது. ஞானி ஆகலாம் முடியுமா பாரு.
ம் இப்போ முடியும். பண் மாற்றிக்கலாமா இப்போ?
ஏம்மா இங்கே மாற்றாத, வீட்டில் போய் மாற்று.
ம்
இங்கே மாற்றினா யாரும் கேட்க மாட்டாங்க. உங்கள் வீட்டில் மாற்றினா உங்கள் அப்பா அம்மா ஒதிப்பாங்க.
இல்லையா, அவங்க உன் போக்கில் போயிடுறா. இப்போ நான் சுதந்திரமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்யா. சு
சுதந்திரமாக எப்பவுமே மனுஷன் வாழ முடியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். பசி எடுத்துக்கிச்சுன்னா ரோட்டில் போய் பிச்சை எடுக்கணும்னா சுதந்திரமாக எடுக்க முடியுமா? சுதந்திரமாக மனுஷன் வாயில் பேசலாம், நிஜத்தில் இருக்க முடியாது.
அது சு
இதில் ஞானி ஆகணும்னா இதெல்லாம் ஆகணும், எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது. அப்போ தான் ஞானி ஆக முடியும். எவ்வளோ படித்த?
அது விடுங்கய்யா, படிப்பு ஒரு கணக்கா? அது எவ்வளோ பேர் படிச்சு எவ்வளோ பேர் படிச்சுக்கிறாங்க.
எதுக்கு இப்போ என்ன படித்த?
ஆனால் படிப்பு வந்து
உன்னை மட்டும்தான் கேட்குறேன். ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறேன்.
அது இல்லையா, படிச்சு படிச்சிருக்கேன்யா,
ஊரில் இருக்கிறவங்களாம் ஞானியாக போகணுன்னா கேட்குறான். உன்னை கேட்டதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லணும். ஊர் பற்றிலாம் பேசக்கூடாது என்கிட்ட.
படிச்சிருக்கேன், ஒரு டிப்ளமோ வரைக்கும் படி.
எவ்வளோ படித்த? எதுக்கு படிச்சது?
அது தெரியாத நான் படிக்கணும், எல்லாரும் படிக்கணுன்றதுக்காக நானும் போயிட்டு ப.
அப்போ எல்லாரும் வாழற மாதிரி வாழ கற்றுக்கு போ. சும்மா ஞானி ஆகுது அவ்வளோ விளையாட்டு இல்லை. அது பிறப்பினுடைய தொடர்ச்சி வேணும். நீ ஞானி ஆகணும்னு உன் விதி இருந்ததுன்னா அதை யாரும் தடுக்க முடியாது. போ.
திருச்சிற்றம்பலம்னு
இதில் மைக்கில் உட்காந்து சொல்லுப்பா.
பட்டினத்தாருக்கு வந்து திருச்சிற்றம்பலம்னு ஒரு வார்த்தை எப்பவுமே சொல்லிட்டு இருப்பாரு.
ஆ ஆ
திருச்சிற்றம்பலம். உங்கள் வாயால் எனக்கு ஒரு வார்த்தை கிடைக்குமா நான் ரொம்ப நாளாக எதிர்பார்க்குறேன். அந்த ஒரு சொல் தெரியல, மனம் ஏறுதில்ல.
ஏன் அவ்வளோ பெரிய மகான் சொன்னார், அது போதாதா உனக்கு? நான் சொல்லி தானே புரிஞ்சுக்க போகிறேன்.
எனக்கு குரு நீங்கள் தானே சாமி. அப்போ உங்கள் ஒரு சொல்லு, அந்த சொல்லு எனக்கு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன்.
திருச்சிற்றம்பலம்னா முப்பொருள்னு அர்த்தம். அதான்பா திருச்சிற்றம்பலன்றது முப்பொருள் இணைஞ்சது. திருன்னா மூணு, சிற்றம்பலம்னா ஆகாயத்தில் முப்பொருளும் இயக்கம் நடத்துது.
சரி சாமி, சரி சாமி.
அந்த முப்பொருளும் உலகத்தையும் காப்பாற்றுது, உயிரினத்தையும் காப்பாற்றுது. மழையை எந்த விஞ்ஞானமாவது வர வைக்க முடியுமா?
முடியாது,
சூரியனை எந்த விஞ்ஞானமாவது வர வைக்க முடியுமா?
முடியாது.
வெள்ளியை யாராவது வர வைக்க முடியுமா?
முடியாது ஐயா.
அப்போது சூரியன் சந்திரன் வெள்ளியாக இருந்து இந்த உலகத்தை கிரகங்களை ஏ அமைச்சு அந்த கிரக வழியாக அந்த உலகத்தை இயக்கி உலகத்தில் உள்ள உயிரினங்கள்லாம் வாழறது அந்த சிற்றம்பலம். சிற்றம்பலனம் ஆகாயம், எந்தலையும் ஒட்டாமல் பொருள் அது.
அப்போ அந்த வார்த்தையை எனக்கு உங்கள் வாயால் ஏதாச்சும் எனக்கு கிடைக்குமான்னு நான் ரொம்ப நாள் ஏங்கினேன்.
ஆ கிடைச்சிச்சா?
ஒரு சொல்லு, அந்த சொல்லு நான் எப்பயுமே சொல்லிக்கிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, சந்தோஷம்.
அப்போ நான் அந்த சொல்லை எடுத்துக்கலாம் ஐயா.
எடுத்துக்கோ. ஏற்றுறதெல்லாம் ஒரு அடையாளம்தான். நிஜ தீபம் உள்ளத்தில் ஏற்றணும். வள்ளலாரினுடைய இதில் வந்து சொல்லுவாங்க, விளக்கு கொளுத்தி வச்சு பார்க்க சொன்னார் வள்ளல். அந்த விளக்கை கொளுத்தி வச்சு பார்க்க சொல்ல, உள்ள விளக்கை கொளுத்தி பாருன்னாரு. இவங்களால முடியாததால வெளியே விளக்கை கொளுத்தி வச்சுட்டாங்க. அதே மாதிரி கார்த்திகை தீபன்றது மலை உச்சியில் ஏற்றுறதுக்கு காரணம் உங்கள் தலை உச்சியில் தீபம் எரியணும், அதுக்கு அடையாளம் தான் அது. அந்த அடையாளத்தை உங்கள் உள்ளத்தில் தீபத்தை ஏற்றுங்க, இறைவனை மனசார நினைங்க. அதுக்கிட்ட வியாபாரம் பண்ணாதீங்க. இதை கொடு அதை கொடு, இது நடக்கணும் அது நடக்கணும், வீடு கட்டல பாதியில் நின்று போச்சு, புள்ள பொறக்கல பாதியில் நின்று போச்சு, இந்த மாதிரி வியாபாரத்துக்கு கடவுள் இல்லை. நல்ல அருளை கொடு, நல்ல அறிவை கொடு, நல்ல ஆற்றலை கொடுன்னு கேளுங்க. அது கண்டிப்பாக இறைவன் மறுக்க மாட்டான், கண்டிப்பாக கொடுப்பான். நல்லா இருக்கலாம் வாழ்க்கையில். நீங்கள் எல்லாரும் போய் சாப்பிட்டு வாங்க.